ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal கோமதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேலஞ்சிங்கான பிஸ்தா மைசூர் பாக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, ஒரு சிலருக்கு வந்திருக்காது. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மைசூர் பாக்கு நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது. அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனிவரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஸ்தா பருப்பு ஒரு 150 கிராம், அதாவது இந்த 250 மில்லி கப்பில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு 150 கிராம். அதே மெஷர்மெண்ட் ஒரு கப்புக்கு 1.5 கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பிஸ்தா பருப்புனா 1.5 கப்பு சுகரு. அதே போல் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து 2 கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்த்து இதில் செய்கிறதுனாலும் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு கீ ஒரு கப் ஆயில் எடுத்திருக்கேன். வாசம் இல்லாத எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு முன்னக்கூட்டி அந்த ட்ரே என்ன பண்ணுங்கள், ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் போட்டு ஆயில் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிஸ்தா பருப்பை என்ன பண்ணுங்கள், நல்லா இதை ஆல்ரெடி கழுவி காய வச்சது தான். இதை மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சமாக ஒரு ஒன்றில் வச்சுட்டு நல்லா ஃபைன் பவுடராக இதே போல் திரிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மைசூர் பாக்கு நல்ல டெக்ஸ்சர் நல்லா வரும் பாருங்கள். இதே போல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது முக்கியமாக டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கக்கூடியது இந்த மில்க் பவுட்ரு. பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு எடுத்து அதே கப்புக்கு 1/4 கப்பு 40 கிராம். இப்போ இந்த சுகரை என்ன பண்ணுங்கள், ஒரு அகலமான கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா எடுத்த மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு அரை கப்பு சரியாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த சுகரும் அந்த தண்ணியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இல்லாட்டா அடியில் சுகர் தங்கிரும், இல்லாட்டா மொத்த ஸ்வீட்டுமே அதுக்கு எடுத்துரும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொங்கி வரும்பொழுது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு என்றைக்குமே பதம் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இந்த மைசூர் பாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பி பதம் கட்டாயம் வரணும். அப்போ தான் அது நல்ல சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். என்கிட்ட ரொம்ப கஷ்டம் இந்த பிஸ்தா மைசூர் பாக்கு வந்து செய்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டம். அதனால் கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. நீங்கள் செய்யும் போது லோ அண்ட் மீடியத்துக்கு இடையில வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சட்டுன்னு ரெடி ஆயிரும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு பதம் அதில் கிடைக்காது. இப்போ ஓரளவுக்கு நல்லா பொங்கி வரும் பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அந்த மில்க் பவுடரை இதில் சேர்த்துருவோம். மில்க் பவுட்ரு பார்த்திங்கன்னா எவ்ரிடே மில்க் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். 40 கிராம் எடுத்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் 1/4 கப் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கட்டி சேருலாம் நினைக்க வேண்டாம். இது நல்லா கொதிக்கும் போதே நல்லா இதோட நல்லா கரைஞ்சிரும். இது வந்து நல்ல மைசூர் பாக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா கேரட் மைசூர் பாக்கு, பீட்ரூட் மைசூர் பாக்கு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நார்மல் ட்ரெடிஷ்னல் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக மைசூர் பாக்கு போட்டிருக்கேன். பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ப்ளேலிஸ்ட்டில்.
இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யையும் எண்ணெயும் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா ஹீட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு தடவை ஹீட் பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து கிளறி கொடுத்துக்கிட்டே வாங்க. அடி பிடிக்காத அளவுக்கு இருக்கணும். அதே சமயத்தில் மொத்த நெய்யையும் இதில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். எதனாலன்னா நீங்கள் டக்குன்னு அவசரப்பட்டு முதல்லயே எல்லா நெய்யும் சேர்த்துட்டிங்கன்னா அது இன்னும் குடிச்சிக்கிட்டே தான் இருக்கும், அந்த நெய்யை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் வந்து கிளறி கொடுத்துட்டு வாங்க. ஒருவேளை உங்களுக்கு 1.5 கப்பு கூட தாராளமாக போகுதுன்னா போதும், விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக 2 கப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லா ஃபைனல் ரிசல்ட் பார்த்திங்கன்னா நல்லா பிரமாதமாக வரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய்யை சேர்த்து நம்ம இப்போ கிளறுவோம். அந்த சட்டியை விட்டு நல்லா அப்படி சுருண்டு வரும் பாருங்கள். இதுக்கு அடுத்த பதம் நமக்கு ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ட்ரேயில் மாற்றினீங்கன்னா அல்வா மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்படி நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ முக்கால்வாசி ரெடி ஆகிட்டு ஃபைனலாக இருக்கிற கொஞ்சம் அந்த நெய்யையும் சேர்த்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருந்தேன். கலந்து கொடுத்துட்டு நம்ம இதிலேருந்து ஒரு சின்ன பிட்டை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து நல்லா உருட்டி பார்க்கணும் பாருங்கள். அது நல்லா உருண்டு கையில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சுன்னா இந்த மைசூர் பாக்கு ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் இதுக்கு முந்தின ஸ்டெப்பில் நீங்கள் இறக்கிட்டீங்கன்னா அது அல்வா மாதிரியே இருக்கும். பிறகு உங்களுக்கு கட் பண்ண பீஸ் போட வராது, அது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், அப்படியே நெகத்தியமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆயிட்டு. அதனால தான் உங்களுக்கு இந்த க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இப்படி பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. என்னென்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிடாமல் இப்போ சரியான பதம். இப்போ நம்ம அதை ட்ரேயில் மாற்றிட வேண்டிதான். மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு அதோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ட்ரேயில் மாற்றிட வேண்டிதான். இப்போ நார்மலாகவே நம்ம சாஃப்ட் மைசூர் பாக்கு எப்போவுமே செய்வோம். அதில் பார்த்திங்கன்னா லைட்டாக கையில் உருட்டு பதம் வந்த உடனே நம்ம ட்ரேயில் மாற்றிடலாம். எவ்வளோ தான் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து கூட அது கிளியராக உங்களுக்கு செட் ஆயிரும். ஆனால் இந்த பிஸ்தா மைசூர் பாக்கை பொறுத்த வரைக்கும் வழுவழுப்பு, இந்த பிஸ்தா பருப்பில் கொஞ்சம் வழுவழுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இதே போல் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கண்டிப்பாக ட்ரேயில் மாற்றணும். ஒருவேளை உங்களுக்கு அது வந்து அல்வா பதமாகவே இருக்குது, ட்ரேயில் ஊற்றுனதுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு கட் பண்ண வரலை, அது நெகத்தியமாகவே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா திருப்பி என்ன பண்ணுங்கள், லோ ஃப்ளேமில் கடாயில் சேர்த்துட்டு அதே போல் உங்களுக்கு நெய் இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்து இதே போல் பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேயில் மாற்றி கட் பண்ணி பாருங்கள். அதனால தான் பதம் உங்களுக்கு கரெக்டாக கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு பிகினர்ஸ்க்கு நம்ம என்ன வகையில் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுல நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆயிருச்சு. இதை கையில் வச்சு நம்ம அமர்த்தி பார்க்கும்போது நல்லா அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அது ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த பட்டர் ஷீட்டு நம்ம போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் பட்டர் ஷீட் போட சொல்கிறேன். ஸ்டேஷ்னரி ஷாப்பில் இதெல்லாம் ஒரு 10 ரூபாய் தான் இருக்கும். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் ஒரு 4-5 வாங்கி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக ஸ்மூத்தாக என்ன அழகாக வருது பாருங்கள். யாருனாலும் ஈஸியாக இதை செஞ்சிடலாம் பாருங்கள். இந்த மைசூர் பாக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதே போல் முந்திரி பருப்புலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி சேர்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு மைசூர் பாக்குலாம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சரியாக வரலன்னு விட்டுறாதீங்க. திருப்பி திருப்பி எந்த ரெசிபியுமே பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த வீடியோவை ஒரு 2-3 தடவை பொறுமையாக பார்த்துட்டு செய்யும் பொழுது யாருனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ காமிக்கிறேன். இதை என்ன பண்ணுங்கள், கட் பண்ணிவிட்டு அப்படியே உடனே எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டாம். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் அப்படி விட்டுருங்க. மைசூர் பாக்கை நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் 1 மணி நேரம் அப்படி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பீஸ் நல்லா நொறுங்காமல் சூப்பராக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் இதுக்கு முந்தைய video instant tea premix powder recipe போட்டிருக்கேன், பாருங்கள். வாழ்க வளமுடன்.